ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது அயனாவரத்தில் இருக்கிற கருமாரியம்மன் கோவிலில் நடந்திருக்கிற கோமாதா பூஜையை பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அந்த பூஜையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோடி கோடி யாகங்கள் செய்த பலனும் கோடானு கோடி வருடங்கள் தவம் செய்த புண்ணியமும் ஒரே ஒரு முறை பசுவை வழிபட்டாலே கிடைச்சிடும். மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பது எண்ணாயிரம் ரிஷிகளும் அஷ்ட வசுக்களும் நவக்கிரகங்களும் எல்லாமே அஷ்டதிக் பாலகர்களும் தான் பசுவினோட உடலில் ஆட்சி செய்கிறாங்க. இப்போ கோமாதா பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விநாயகரை முதல்ல வணங்கிட்டு அதுக்கப்புறம் பசுமாட்டிற்கு வந்து பன்னீரில் தெளிச்சிட்டு பன்னீரால் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு மஞ்சள் தடவை சொல்கிறாங்க. மஞ்சள் தடவி பூஜை பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தடவுனதுக்கப்புறமா எல்லாருமே வந்து குங்குமம் வைப்பாங்க. ஸோ பசுமாட்டினுடைய முன்புறமும் பின்புறமும் அவங்க வந்து எல்லாருமே மஞ்சள் குங்குமம் தடவி வந்து பூஜை பண்ணுவாங்க. இந்த கோமாதா பூஜையை பண்ணுறதாலேயோ இதில் வந்து கலந்துக்கிறதாலேயோ இதை பார்க்குறதாலேயோ பணக்கஷ்டம் தீரும், மனப்பேரும் மழலை பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பசுவை பூஜிக்கும் இடத்தில் தீய சக்திகள் அண்டாதுங்க. முன்னோர்கள் ஆசி எல்லாம் நமக்கு கிடைக்கும். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா குருக்கள் வந்து அடுத்ததாக வந்து புடவை சாத்துறாரு பசுவுக்கு. சுருக்கமாக சொன்னால் கோமாதாவை வணங்குறதால கிடைக்காத நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட நந்தா, பத்திரை, சுரபி, சுசீலை, சுமனை என்னும் ஐந்து பசுக்களின் வம்சமாகவே இன்று உலகில் எல்லா பசுக்களும் இருக்கின்றன அப்படிங்கிறது புராணம். இப்போ வந்து பசுவுக்கு வந்து வஸ்திரம் சாத்துறாங்க. ஸோ புடவை வஸ்திரம் சாத்திட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே அதை வந்து தொட்டு கும்பிட்டுக்க சொல்லுவாங்க. இப்போ அடுத்தது பசுவுக்கு வந்து ரவிக்கை வஸ்திரம் சாத்த போகிறாங்க. ஸோ அவர் தான் பண்ணின்னு இருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்க சொல்கிறாங்க பாருங்கள் அந்த குருக்கள். ஸோ அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற பக்தைகள் எல்லாரும். இப்போது வேஷ்டி வஸ்திரமும் வந்துக்கு கோமாதாவுக்கு வந்து சாத்துறாங்க. அதுக்கப்புறமா அங்கவஸ்திரம் எடுத்து கண்ணுக்குட்டிக்கு வந்து அதை வந்து சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் கோமாதாக்குரிய ஸ்துதிகளை சொல்லி வணங்குவாங்க. ஸோ கோவிலில் வந்து அந்தணர்களை வச்சு நடத்தும்போது கலசம் அமைச்சு வேத மந்திரங்கள் ஓத கோபூஜை செய்கிறாங்க. ஸோ ஆகம விதிப்படி இன்றி இப்படி எளிய முறையிலும் நீங்களாக செய்யலாம். இதுக்குரிய பலனும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
இந்த வழிபாடு அனைத்து புண்ணிய நதிகளில் வந்து நீராடிய பலனை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. நம்மை பரிசுத்தம் செய்யக்கூடியவள் இந்த பசு. கேட்டதையெல்லாம் அருளும் காமதேனுவாக துலங்கும் கோமாதாவே உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு இந்த கோஸ்துதியை சொல்லிட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்கிறாங்க கோபூஜைக்கு. கோபூஜையில் வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்ல போகிறாங்க இப்போ. ஸோ அந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை பூ போட்டு எல்லாருமே கூட சேர்ந்து அந்த கோவில் குருக்கள் வந்து அவர் அஷ்டோத்திரம் சொல்ல, ஸோ மற்ற எல்லாருமே பக்தர்கள் எல்லாரும் வந்து பூ அட்சதையை வந்து கோமாதா மீது போட்டு இந்த அஷ்டோத்திரத்தை அவங்களும் சொல்கிறாங்க திருப்பி. ஸோ இதுதான் இப்போது பார்த்துட்ருக்கீங்க நீங்கள் இந்த பதிவில்.
இந்த கோ பூஜையை வந்து முறையாக செய்ய முடியாதவங்க பசுவோட கழுத்திலும் தலையிலும் தடவி விட்டு அதற்கப்புறமா அந்த பசுவை தொட்டு நமஸ்காரம் செஞ்சாலே தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கடைசியாக வந்து அந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரம் முடிஞ்ச உடனே அந்த எல்லாருக்கிட்டேயும் அந்த பூ அட்சதையை கொடுத்து அந்த பூஜையை செய்ய சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் அந்த பூஜையை செஞ்சு முடிச்சுக்கிறாங்க, நிறைவு பண்ணிக்கிறாங்க. இப்போ அடுத்தது நிறைவாக வந்து நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு இந்த கோமாதாக்கும் தூபதீப ஆராதனை காமிக்க போகிறாங்க. இப்போது ஏன் வந்து பசுவினோட கழுத்திலும் தலையிலும் தடவினாலே நம்மளுக்கு வந்து எல்லா பாவங்களும் போயிடும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, பசுவின் கழுத்திலும் தலையிலும் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களின் தேவதைகள் வந்து வாசம் செய்கின்றன. மேலும் வந்து பசுவின் உடலில் வந்து முக்கோடி தேவர்களும் தெய்வங்களும் வாசம் செய்யறதால கோமயம் வெளிவரும் பகுதியில் ஸ்ரீ லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதாகவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றது. இப்போ அம்பாளுக்கு வந்து கருமாரி அம்மனுக்கு வந்து ஆரத்தி காமிக்கிறாங்க. குருக்கள் ஆரத்தி காமிச்ச உடனே தூபதீப ஆராதனை கோமாதாக்கு நடைபெறும். அதனால தான் பசுவை வழிபட்டு புல்லும் நீரும் வாழைப்பழங்களும் அளித்தால் யாகம் செய்த பலன் கிட்டும் அப்படின்னு ஞான நூல்கள் சொல்கின்றன. இப்போ வந்து பசுவிற்கு வந்து தூபதீப ஆராதனை காமிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த ஆரத்தியை வந்து பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து குருக்கள் வந்து காமிக்கிறாரு. இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா அகத்திக்கீரையை வந்து எல்லா பக்தர்களுக்கும் கொடுத்துட்டு அந்த அகத்திக்கீரையை வச்சுட்டு பசுவை வந்து கோமாதாவை எல்லாரும் கோமாதாவையும் கண்ணுக்குட்டியும் மூணு முறை வலம் வருவாங்க. வலம் வந்த அந்த அதன் பிறகு கருமாரி அம்மனை தரிசித்து விட்டு பக்தர்கள் வந்து எல்லாருமே வந்து விடை பெறுவாங்க. இதுதான் இந்த கோமாதா பூஜையோடைய சுருக்கமான பலன்கள். தெய்வ பிறவியான பசுவை வணங்கி அதனை வலம் வந்து துதித்தால் ஏழு தீவுகளுடன் கூடிய பூமியை வலம் வந்த புண்ணியம் கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நற்குணங்கள் நிரம்பிய அமுதம் போன்ற பாலை நல்கும் பசுவை வழிபட்டால் நம் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். கடைசியாக கோமாதாவை வந்து எல்லாரும் அகத்திக்கீரை கோமாதாக்கு கொடுத்துட்டு கண்ணுக்குட்டிக்கும் கொடுத்துட்டு கோமாதாவை வந்து மூணு முறை வலம் வந்து நமஸ்காரம் செய்கிறாங்க. இதற்கப்புறம் வந்து அந்த பசுவிற்கு வந்து சர்க்கரை பொங்கல் கொடுக்குறாங்க. பழ வகைகளும் கொடுக்கலாம். இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா கருமாரி அம்மனுடைய தரிசனத்திற்காக எல்லாரும் பக்தர்கள் காத்திருக்காங்க. ஸோ அங்கே ஆரத்தியும் காமிச்சு எல்லாரும் வந்து இந்த பூஜையை நிறைவு பண்ணிக்கிறாங்க. ஈ மாலையில் பார்த்திங்கன்னா இந்த பூஜையினுடைய நிறைவு பகுதியான மாலையில் பார்த்திங்கன்னா கருமாரியம்மன் ஆலயத்தில் வந்து சந்தனக்காப்பு புஷ்ப அலங்காரம் நடைபெற்றது. அதனுடைய நான் அதனுடைய ஃபோட்டோஸையும் நான் வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஷேர் பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்கும் நம்மளோட சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்குமே இந்த கருமாரியம்மனுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும்னு நான் மனசார பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.